என்னம்மா உடம்புக்கு ரொம்ப முடியலையா?
ஒன்றும் இல்லை கண்ணு, வெறும் வறட்டு இருமல் தான். பையில் என்ன கண்ணு?
அது ஒன்றும் இல்லைம்மா, உனக்கு கட்டிக்க ஒரு புடவையும் போத்திக்க ஒரு போரியும் வாங்கிட்டு வந்திருக்கம்மா.
முடியாமல் கட்டிலில் கிடக்கிறவளுக்கு இதெல்லாம் எதுக்கு சாமி?
சீக்கிரம் உடம்புக்கு சௌகரியமாயி புது புடவை கட்டிட்டு வெளியில் நீ போவாதாம்மா போற.
இவ்வளவும் வாங்கிறதுக்கு காசு ஏது சாமி?
உன் வாய் முகூர்த்தம்மா. நீ சொன்ன மாதிரியே ஒரு மகராசன் எனக்கு வேலை கொடுத்துட்டாருமா.
என்ன வேலை கண்ணு?
பெரிய மரக்கடையில் மரம் வெட்டுற வேலைம்மா. என்னம்மா உன்னை நல்லா வச்சுக்கிறதுக்கு நான் என்ன வேலை வேணாலும் செய்வேம்மா.
அதுக்குன்னு இப்படியா சாமி கையில் ரத்தம் வர்ற அளவுக்கு கட்டையை உடச்சிட்டு வந்திருக்கிய கண்ணு?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா. அம்மா, முத முதல்ல சம்பாதிச்ச அந்த ஆசையாக உனக்குன்னு ஒரு புடவை வாங்கிட்டு வந்திருக்கம்மா, கட்டிக்கம்மா.
கோடி துணியை சும்மா கட்டக்கூடாது சாமி, மஞ்சள் வச்சு தான் கட்டணும். காலையில் விடிஞ்சதும் ஒரு சொம்பு தண்ணியை ஊற்றிக்கிட்டு கட்டிக்கிறேன் சாமி. எதுக்கு சாமி கண் கலங்குற? அம்மா நான் சொல்கிறேன், இனி நீ நல்லா இருப்ப.
அம்மா, கோழிக்கறி ஆக்குறேன்னு சொன்னியம்மா, அதான் கோழிக்கறி பிரியாணி வாங்கிட்டு வந்திருக்கேன், வாம்மா சாப்பிட்லாம். சாப்பிடுமா சாப்பிடுமா.
நீயும் சாப்பிடுப்பா.
சாப்பிட்றம்மா, நீ சாப்பிடுமா சாப்பிடுமா.